அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள். விஷ்ணுபதி புண்ணிய காலம், சூரிய சங்கிரமணம், கிருத்திகை, இத்தனை சிறப்புகளும் நாளைய தினம் ஒருங்கே சேர்ந்து இருக்கு. சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமையோடு விஷ்ணுபதி புண்ணிய காலம் சேருவது சிறப்பு. கார்த்திகை மாதம் அதில் கிருத்திகை சேருவது சிறப்பு. அப்போ சனிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை மாதம் மற்றும் கிருத்திகை சூரிய சங்கரமணம், இப்படி ஐந்து விசேஷங்கள் கலந்து நாளைய தினம் இருக்கு. கார்த்திகை மாதத்தினுடைய அந்த மொத்த சாரமும் எதில் இருக்கும் அப்படின்னா, கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள், கடைசி நாள், பௌர்ணமி, அமாவாசை, இந்த மாதிரி நாட்களில் அந்த மாதத்தினுடைய அந்த மொத்த பலனும் இந்த நாட்களில் இருக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கு ஏற்ற வேண்டும், முக்கியமாக தானங்களை செய்ய வேண்டும். இப்படி கார்த்திகை ஸ்நானங்களை செய்ய வேண்டும். விளக்கு தானங்கள் மிகவும் சிறந்தது. இப்படியாக கார்த்திகையில் அநேகமான விஷயங்கள் நிறைந்து இருக்கு. வருகின்ற பதிவுகளில் அந்த கார்த்திகை மாதத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத தனித்தனி பதிவுகளாக விளக்கமாக சொல்கிறேன். யாரால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இப்போ நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி மட்டும் நாம் பார்க்கலாம். கார்த்திகை அப்படின்னாலே ஸ்நானத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. கார்த்திகை ஸ்நானம், அதனால் அதிகாலையில் எழுந்து ஸ்நானத்தை மேற்கொள்ளுங்கள். எத்தனை மணிக்கு? ஒரு நாலரை மணியிலிருந்து ஐந்து ஐந்தரை மணிக்குள்ள ஸ்நானத்தை வந்து முடிச்சிடணும். இது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை ஸ்நானம், கார்த்திகை புராணத்தை படிப்பது, இப்படியெல்லாம் இருக்குது. இந்த ஸ்நானம் என்ன செய்யணும்னா, ஒரு முறை குளிச்சுட்டு நம்ம வெளியில் வந்து துணியை வந்து கட்டிக்கொண்டு சுவாமி ரூமில் அமர்ந்து சங்கல்பத்தை செய்து கொண்டு மறுபடியும் குளிக்க வேண்டும். இது வந்து நான் முறைப்படி இன்னொரு வீடியோவை கொடுக்குறேன். நாளைய தினம் ஒரு ஸ்நானத்தை மட்டும் செஞ்சிடுங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நாம் வந்து துளசி கிட்ட தீபத்தை வந்து ஏற்றணும். காலையில் வந்து துளசி மாதாவுக்கு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. பூஜை அறையில் ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்க. கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நாளைய தினம் மாலை நேரத்தில் வந்து இரண்டு விளக்குகள் வந்து நிலைவாசல்ல வந்து ஏற்றுங்க. இப்படி நான்கு இடங்களில் நாளைய தினம் தீபத்தை ஏற்றுங்க. காலையில் ஸ்நானத்தை பண்ணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருப்பதினால சிவாலயத்தோடு விஷ்ணு ஆலயமும் சென்று விஷ்ணு பகவானை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விஷ்ணு ஆலயத்திற்கு காலையிலையும் சிவாலயத்திற்கு மாலையிலேயும் செல்லுவது சிறப்பு அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி கூட நாம் செய்யலாம். கிருத்திகையோடு இந்த கார்த்திகை மாதம் பிறப்பதினால முருகப்பெருமான் கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானுக்கு வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது, வீட்டில் மாவிளக்கு போடுவது ரொம்பவே சிறப்பானது. நாளைய தினம் வந்து நாம் செய்கின்ற பூஜைகள் அனைத்தும் ஸ்நான தான ஜப ஓமங்கள் எல்லாமே அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நாளைய தினம் செய்யுங்க. அது வந்து பல மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் நாளைய தினம் இத்தனை சிறப்புகள் இருப்பதினால கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த நாளை வந்து முழுவதுமாக ஆன்மீக விஷயத்தில் நம்மை நாம் ஈடுபடுத்தி கொண்டால் முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். காலையில் வந்து அதாவது விஷ்ணு கோ கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு தீபம் ஏற்றி விஷ்ணு பகவானுக்கு துளசியை கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று அப்படியே முருகர் கோவிலுக்கும் சென்று நமஸ்காரங்கள் பண்ணிட்டு வாங்க. ஈஸ்வரருக்கு வில்வ இலையை சமர்ப்பணம் செய்வது, ஊமத்தம் பூவை சமர்ப்பணம் செய்வது, இந்த மாதிரி செய்வது நமக்கு அதிகமான பலன்களை வந்து பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நவதானியங்களால் நாம் அர்ச்சனை செய்வது, நவரத்தினங்களால் அர்ச்சனை செய்வது, வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது, லக்ஷ அர்ச்சனை, துளசியால் லக்ஷ அர்ச்சனை செய்வது, குங்குமத்தினால் லக்ஷ அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி பல முறைகள் இந்த கார்த்திகை மாதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நரசிம்மரை கார்த்திகையில் வழிபாடு செய்வது, அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனை இந்த மாதத்தில் வழிபாடு செய்வது. அதனால்தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளிச்சு காலையிலேயே வந்து கோவிலுக்கு சென்று நமஸ்காரம் செய்வார்கள். அந்த கார்த்திகை அதிகாலை குளியலுக்கு அவ்வளவு சிறப்பு. அதனால தான் அந்த கார்த்திகை மாதத்தில் நமக்கு வந்து சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வந்து நிறைய ஐயப்ப பக்தர்கள் சென்று ஐயப்பரை வந்து தரிசனம் செய்வார்கள். இந்த மாதம் அவ்வளவு சிறப்பு மிக்க மாதம். இந்த மாதம் முழுவதும் நாம் வந்து சரியான விதத்தில் பூஜைகள் செய்தால் இந்த வருடம் முழுவதும் நாம் பூஜைகள் செய்த பலன் என்பது ஏற்படும். நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றுவது, முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திரி கொண்டு தீபத்தை ஏற்றுவது, இப்படி பல பூஜைகள் கார்த்திகை மாதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நாளைய தினம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். வருகின்ற பதிவுகளில் துளசி பூஜை செய்வது, நவதானியம் பூஜை செய்வது, குங்குமார்ச்சனைகள் செய்வது, சுவாமி ஆலயங்களில் வந்து பிரதட்சணங்கள் ஆயிரத்தி எட்டு பிரதட்சணங்கள் செய்வது, இப்படி ஆயிரத்தி எட்டு நமஸ்காரங்கள் செய்வது அல்லது நூற்றி எட்டு நமஸ்காரங்கள் செய்வது, இப்படி நிறைய பூஜைகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. விளக்கு தானம் இந்த மாதத்தில் ரொம்பவே சிரேஷ்டமானது. எதனால் விளக்கு தானம் தரும், எதனால் கார்த்திகை மாதத்தில் தானம் பண்ணணும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதை பற்றி தனித்தனி பதிவுகளாக நாம் பார்க்கலாம். முடிந்தவரை இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் வந்து ஆன்மீக விஷயத்தில் நம்மை நாம் ஈடுபடுத்தி கொண்டால் அவ்வளவு சிறப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் நாம் சாப்பிட வேண்டிய காய்கறிகள், சாப்பிடக்கூடாத காய்கறிகள், இப்படி நிறைய நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை புராணம் அப்படின்னே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயத்தை கேட்பது, இப்படியாக முப்பது அத்தியாயங்கள் இருக்குது. அதை வந்து கார்த்திகை புராணம் அப்படின்னு இருக்கும். அதை படிப்பது நமக்கு ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஒரு தெய்வத்திற்கு மட்டும் கிடையாது, சக்தி தெய்வங்கள், முருகர், விஷ்ணு மற்றும் ஈஸ்வரர், இப்படி எல்லா தெய்வங்கள், ஐயப்பன் மற்றும் நரசிம்மர், இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னா அது கார்த்திகை மாதம் மட்டும்தான். ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு விசேஷமானது, ஆவணி மாதத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு விசேஷமானது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு விசேஷமானது. இப்படியாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தருக்கு விசேஷம். ஆனால் இந்த கார்த்திகை மாதம் எல்லா தெய்வங்களுக்கும் விசேஷமான ஒரு மாதமாக கருதப்படுகின்றது. இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் நரசிம்மர் கண் திறப்பார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஷோலிங்கரில் நிறைய கூட்டம் இருக்கும். இப்படி பல அதிசயங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. நாளைய தினம் இந்த விதத்தில் பூஜை செய்தால் சகலவிதமான நன்மைகளையும் நாம் பெறலாம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.